உலக நடப்புகள் உங்கள் உள்ளங்கைகளில். Triple W dot news bar dot L K. Ashik Advertising. We, we build your brand. Your brand.
இஸ்ரேலுடனான சண்டையில் போர் நிறுத்தம் ஏற்பட்டுள்ளதாக ஈரான் அரச ஊடகமும் அறிவிப்பு. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கெஞ்சியதால் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டதாக ஈரான் விளக்கம். ட்ரம்ப் அறிவிப்புக்கு பின்பும் இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியதில் மூன்று பேர் உயிரிழந்ததாக இஸ்ரேல் தகவல். இஸ்ரேல் ஈரான் இடையே கடந்த பனிரெண்டு நாட்களாக நடைபெற்று வந்த சண்டை முடிவுக்கு வர வாய்ப்பு. ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தக்கூடாது என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கண்டிப்பு. தாக்குதலை தொடர்ந்தால் போர் நிறுத்தம் ஒப்பந்தத்தை மீறியதாக கருதப்படும் என ட்ரம்ப் எச்சரிக்கை. போர் விமானங்களை உடனே திரும்ப அழைக்குமாறு இஸ்ரேலுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவுறுத்தல். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்த போர் நிறுத்தம் இஸ்ரேலும் அதே நிபந்தனைகளை நிறைவேற்றினால் மட்டுமே மதிக்கப்படும் என்று ஈரானிய அதிபர் மசூத் பெசக்கியான் கூறியுள்ளார். சியோனிச ஆட்சி போர் நிறுத்தத்தை மீறவில்லை என்றால் ஈரானும் அதை மீறாது. மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிமுடனான தொலைபேசி உரையாடலில் பெசக்கியான் கூறியதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேல் மீது ஈரான் எவ்வித ஏவுகணை தாக்குதலை மேற்கொள்ளவில்லை என ஈரானின் பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இதுவரை எதிரி மீது எந்த ஏவுகணைகளையும் ஏவவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேல் தவறிழைத்தால் யுத்த நிறுத்தம் நடைமுறைக்கு வருவதற்கு முன்னர் போன்று ஆக்கிரமிக்கப்பட்ட அனைத்து பகுதிகளும் தாக்கப்படும் என அந்த அதிகாரி மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஈரானின் அரசு சார்பு ஊடகங்களும் யுத்த நிறுத்தம் நடைமுறைக்கு வந்த பின்னர் ஈரான் ஈரான் ஏவுகணை தாக்குதலில் ஈடுபட்டது என தெரிவிக்கப்படுவதை நிராகரித்துள்ளன. கத்தாருக்கு முன்கூட்டியே அறிவித்துவிட்ட ஈரான் தாக்குதல். கத்தாரில் உள்ள அமெரிக்க விமானப்படை தளத்தின் மீதான தாக்குதலை ஈரான் முன் முன்கூட்டியே கத்தாருக்கு அறிவித்துவிட்டே மேற்கொண்டதாக நியூயார்க் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. சாத்தியமான உயிரிழப்புகளை குறைப்பதற்கு முன் எச்சரிக்கை நடவடிக்கையாகவே இவ்வாறு தகவல் அளிக்கப்பட்டதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தாக்குதலுக்கு முன்னதாகவே ஈரானிய அதிகாரிகள் கத்தாருடன் ஒன்றிணைந்து செயல்பட்டதாகவும் பாதிப்பை குறைப்பதற்காக தாக்குதல் குறித்த அறிவிப்பை உடனுக்குடன் வழங்கியதாகவும் நியூயார்க் டைம்ஸ் தெரிவித்துள்ளது.
Perhaps by mistake that didn't land. Two.
Are you questioning if Israel is committed?
Israel, as soon as we made the deal, they came out and they dropped a load of bombs, the likes of which I've never seen before. The biggest load that we've seen. I'm not happy with Israel. You know, when, when I say, okay, now you have twelve hours, you don't go out in the first hour and just drop everything you have on them. So I'm not happy with them. I'm not happy with Iran either. But I'm really unhappy if Israel's going out this morning because of one.
உலக நடப்புகள் உங்கள் உள்ளங்கைகளில். Triple W dot news bar dot L K.